MadhimugamPrime நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட நிகழ்ச்சியில எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷனை பத்தி தான் நாம பேச போறோம். வாங்க பேசலாம். பொதுவா மனிதர்களை விட விலங்குகளுக்கு அறிவு அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா மனிதர்களுக்கு தான் 6 அறிவு, விலங்குகளுக்கு 5 அறிவு. ஆனாலும் அது பண்ற விஷயங்கள்லாம் பாக்குறப்போ பயங்கர கியூட்டா இருக்கும். இதுவும் இப்படி பண்ணுமா அப்படின்ற அளவுக்கு இருக்கும். சோ தாய்ப்பாசம் அப்படின்ற ஒரு விஷயத்த நாம நிறைய அனிமல்ஸ் கிட்ட பார்த்திருப்போம். பொதுவா எல்லா அனிமலுக்குமே அந்த தாய்ப்பாசம் அப்படிங்கிறது உண்டு. அதாவது ஆடா இருந்தாலும் சரி, மாடா இருந்தாலும் சரி, நாயா இருந்தாலும் சரி, யானையா இருந்தாலும் சரி, அத மாதிரி நிறைய குட்டி யானைகள் வந்து அம்மாக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி, அது அம்மா எங்கேயாவது விழுந்துருச்சுன்னு சொல்லி அது கதறது, காப்பாத்த சொல்லி வந்து மனுஷங்க கிட்ட ஹெல்ப் கேட்கறது, இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம வந்து பார்த்திருப்போம். ஸோ நம்மளோட அன்றாட வாழ்க்கையிலே நம்ம வீடுகள்ல பெட்டு வச்சிருக்கோம் அப்படின்னா இதெல்லாம் வந்து நடக்கிறது ஒரு நார்மலான விஷயம்தான். ஆனா இப்ப நான் சொல்ல போறது உண்மையிலே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன் அப்படின்னே சொல்லலாம். ஸோ ரொம்ப சூப்பரான ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயத்தை தான் இப்ப நம்ம பேச போறோம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஆழ்கடல்ல பாத்தீங்கன்னா ஒருத்தர் தினமும் வந்து ஸ்விம் பண்றாரு, அதாவது டைவ் பண்ணுவாரு. அவர் ஒரு ப்ரொஃபஷனல் டைவர்ஸ். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்துல வருஷ கணக்குல போயிட்டு ஒரு கடல்ல ரெகுலரா அவர் வந்து டைவிங் பண்ணிட்டு இருக்காரு. அப்படி பண்ணிட்டு இருக்கிறோட பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மார்க் ஆண்டர்சன். இது வந்து உண்மையில நடந்த ஒரு விஷயம். ஸோ மார்க் ஆண்டர்சன் வந்துட்டு பிரிட்டிஷ் கொலம்பியால இருக்கக்கூடிய ஒரு இடத்துல போயிட்டு ரெகுலரா டைவ் பண்ணுவாரு. அப்படி அவர் டைவ் பண்ணும்போது ஒரு நாள் ஒரு அதிசயமான விஷயம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட கொஞ்சம் டீப் சீல அவர் வந்து உள்ள போறப்ப பாத்தீங்கன்னா 16 அடி நீளமுள்ள ஒரு திமிங்கலம் வந்து அவரை சுத்தி சுத்தி வந்திருக்கு. அப்ப அவர் பார்த்துட்டு ஏதோ ஒரு ஆபத்து இப்ப நமக்கு இருக்கு, திமிங்கலம் நம்ம கிட்ட வந்துருச்சு, உடனே இங்க இருந்து வெளியில போகணும் அப்படின்னு சொல்லி அவரு இன்னும் கொஞ்சம் ஸ்பீடா ஸ்விம் பண்றதுக்காக பாக்குறாரு, வெளியில வரணும்னு. ஆனா அவர் நினைச்சிருந்தா அது உடனே கடிச்சிருக்கலாம். ஆனா கடிக்கல, அவரை சுத்தி சுத்தி வருது. பட் அவர் வந்துட்டு ஏதோ ஒண்ணு புரிஞ்சுக்கிட்டாரு, இது வந்து எதுக்காகவோ நம்மளை இப்படி சுத்து போடுது அப்படின்றத அவர் தெரிஞ்சுக்கிட்டாரு. ஏன்னா அவரை நகர விடாம அந்த திமிங்கலம் பாத்துக்குது. சோ இங்க இருந்து நீங்க போகாதீங்க அப்படின்னு அது சொல்ற மாதிரியே அவருக்கு தோணி இருக்கு. அதனால அவர் கொஞ்ச நேரம் அப்படியே அமைதியா அங்க இருந்து அந்த திமிங்கலத்தை கவனிச்சிருக்காரு. அந்த திமிங்கலம் அவர் கிட்ட வந்துட்டு வாளால அவர் உடம்புகள்ல உரசிட்டு உரசிட்டு போயிருக்கு. சோ அவருக்கு புரிஞ்சிருச்சு, இது ஏதோ ஒண்ணு நம்ம கிட்ட சொல்ல வருது, ஏதோ ஒண்ணு தப்பா இருக்கு இங்க அப்படின்றத அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. அப்படி புரிஞ்சுக்கிட்டு பாத்தீங்கன்னா அவரு அந்த திமிங்கலத்தை லேசா தடவி கொடுத்திருக்காரு. உடனே அது என்ன பண்ணிருக்கு, வேகமா முன்னாடி போயிருக்கு. முன்னாடி போனதுக்கு அப்புறமா இவரு அந்த இடத்துல நின்னு இருக்காரு. உடனே அது திரும்பியும் பார்த்திருக்கு, அவர் வராரா இல்லையான்னு சொல்லி. அவர் மூவ் ஆகாம நிக்கிறதுனால அதுவும் நகராம அப்படியே நின்னு இருக்கு. அதை பார்த்து அவரு ஓகே, இது வந்து அதை ஃபாலோ பண்ண சொல்லுது அப்படின்றத அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் அந்த திமிங்கலத்தை இவரு ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாரு. அப்படி ஃபாலோ பண்ணும்போது அது ரொம்ப டீப் சீக்குள்ள வந்து போகுது. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 700-800 அடி ஆழத்துக்கு அடியில வந்து அந்த திமிங்கலம் அவரை கூட்டிட்டு போகுது. அப்படி கூப்பிட்டுட்டு போறப்ப பாத்தீங்கன்னா அங்க ஒரு பெரிய அதிர்ச்சி அவருக்கு காத்துக்கிட்டு இருக்கு. மார்க் ஆண்டர்சனுக்கு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு விஷயம் அவரோட இத்தனை வருஷம் கரியர்ல நடந்ததே கிடையாது, இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. சோ தொடர்ந்து என்ன நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த திமிங்கலத்தை ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு சோ கிட்ட போய் பாக்குறப்போ அங்க பெருசா கிட்டத்தட்ட 50 அடி நீளமுள்ள ஒரு திமிங்கலம் அங்க வந்து அப்படியே படுத்துட்டு இருக்கு. அந்த திமிங்கலத்தை தூரத்துல இருந்து பாக்குறப்போ ஒரு மாதிரியான தோற்றத்துல அவருக்கு தெரிஞ்சிருக்கு. சோ அவர் கிட்ட போயிட்டு என்னன்னு பார்க்கும்போதுதான் அது அவருக்கு புரிஞ்சிருக்கு, இந்த திமிங்கலம் வந்து உடம்பு சரியில்லாம இருக்கு. சோ இத வந்து பார்க்கணும் அப்படின்றதுக்காக தான் அந்த குட்டி திமிங்கலம் நம்மளை இங்க கூட்டிட்டு வந்திருக்கு அப்படின்றத அவரு புரிஞ்சுக்கிட்டாரு. இவரு அவ்வளோ பெரிய அந்த 50 அடி நீளம் உள்ள திமிங்கலத்து கிட்ட போறப்போ அது கிட்ட ஒரு பெரிய அளவு அசைவே கிடையாது. கண்ணு மட்டும் லேசா வந்து பிளிங்க் ஆயிருக்கு, பட் பெரிய அளவுல அசைவே இல்லாம அது அப்படியே படுத்துட்டு இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அது கிட்ட போய் இன்னும் நெருக்கத்துல பார்க்கும்போதுதான் அவருக்கு புரியுது, அந்த திமிங்கலம் உடம்பு ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா பிரானக்கல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான சிற்பியால மூடப்பட்டிருக்கு. சோ முழுக்க முழுக்க, அதாவது கொஞ்சம் நஞ்செல்லாம் கிடையாது, அந்த பெரிய 50 அடி நீளம் இருக்கு அப்படின்னா அதோட உடம்பு ஃபுல்லாவே அந்த பிரானக்கல்ஸ் வந்து மூடி இருக்கு. இதனாலதான் இந்த திமிங்கலத்தால அடுத்து ஸ்விம் பண்ண முடியல, அதால எந்திரிக்க முடியல, அது உடம்பு சரியில்லாம இப்படியே படுத்துட்டு இருக்கு அப்படின்றத அவரு புரிஞ்சுக்கிட்டாரு. பிரானக்கல்ஸ் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு வகையான, அதாவது ஷெல் சொல்லுவாங்க இல்லையா, சிற்பி. இது வந்துட்டு கடலுக்கு அடியில இருக்கக்கூடிய பெரிய பெரிய பாறைகள், பெரிய பெரிய பைப் லைன்ஸ கூட சொல்லலாம், அப்புறம் போட்டு, இந்த மாதிரி எல்லா விஷயத்திலயும் போயிட்டு அப்படியே வந்து ஒட்டிக்கும், ரொம்ப ஸ்ட்ராங்கா ஒட்டிட்டு அதுலயே வந்து படர்ந்து வளர ஆரம்பிச்சிடும். சோ அப்படி இருந்ததுன்னா அதை வந்து எடுக்கிறது, அதாவது ரிமூவ் பண்றது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிரமமான விஷயம். அவ்வளோ ஒரு டைட்னஸ்ல அது வந்து அப்படியே பிடிச்சுக்கும். சோ அந்த மாதிரி தான் இந்த திமிங்கலத்துக்கு மேல ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பிரானக்கல்ஸ் க்ளோஸ் ஆயிருக்கு. சோ இதை பார்த்து புரிஞ்சுக்கிட்ட அவரு தான் கிட்ட இருந்த ஒரு சின்ன இன்ஸ்ட்ருமெண்ட்டை வச்சு அதை வந்து ரிமூவ் பண்றதுக்கு ட்ரை பண்ணிருக்காரு. பட் ஒருத்தரால இதை பண்ண முடியாதுன்றதையும் அவரு புரிஞ்சுக்கிட்டாரு. அந்த நேரத்துல அவர் வந்து மாட்டிக்கிட்டு இருந்த ஆக்சிஜனோட லெவல் கம்மியானதையும் அவர் வந்து பார்த்துட்டு இருந்தாரு. இதுக்கு மேல உள்ள இருந்தா அவரோட உயிருக்கும் அது ஆபத்தாயிடும் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு உடனே மேல வர்றதுக்கு ட்ரை பண்ணாரு. மேல வந்ததுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா அவர் என்ன பண்ணாரு அப்படின்னா அதை அப்படியே விட்டுட்டு வராம, ஓகே கண்டிப்பா இந்த திமிங்கலத்தை காப்பாத்தியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மேல வந்துட்டு உடனே அவர் வந்துட்டு மெரைன் ரெஸ்கியூ டீமுக்கு கால் பண்ணி இதை இன்ஃபார்ம் பண்ணிருக்காரு. இந்த மாதிரி ஒரு விஷயம் இங்க இருக்கு, அதை உடனே நாம வந்துட்டு ரெஸ்கியூ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததா வந்து மெரைன் பயாலஜிஸ்ட் கிட்டயும் அவர் பேசி அவங்களையும் வர வச்சுட்டாரு. அடுத்து ரெஸ்கியூ டைவர்ஸ் டீம் கிட்டயும் பேசி அவங்களையும் எல்லாரையும் வர வச்சு ஒட்டுமொத்த டீமா பாத்தீங்கன்னா கடலுக்குள்ள போயிட்டு சோ அந்த திமிங்கலத்துக்கு மேல இருக்கக்கூடிய அவ்வளோ பிரானக்கல்ஸையும் அவங்க வந்து ரிமூவ் பண்ணாங்க. அது ரிமூவ் பண்றது ரொம்பவே கஷ்டம். ஏன்னா அது வந்து அந்த ஸ்கின்ல போயிட்டு ரொம்ப டீப்பா வந்து ப்ரெஷர்ல ஒட்டி இருக்கும். அப்படி இருக்கிற பட்சத்துல அதை இழுக்கிறப்போ இன்னும் அதிகப்படியான சேதாரம் வந்து அந்த ஸ்கின்ல ஆகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இதனால அந்த ஃபிஷ்ஷுக்கு வந்து ப்ளீடிங்கும் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருந்தது. ஸோ அவங்க ரொம்ப ரொம்ப பார்த்து பல மணி நேரமா போராடி அது எல்லாத்தையும் வந்து ரிமூவ் பண்ணி விட்டாங்க. அது எல்லாத்தையும் ரிமூவ் பண்ற வரைக்கும் பாத்தீங்கன்னா அவ்வளோ மணி நேரம் வந்து அந்த குட்டி திமிங்கலம் இவங்க எல்லாரையும் சுத்தி சுத்தி வருது. இவங்களை டிஸ்டர்பே பண்ணாம இவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கிற மாதிரி கொஞ்சம் தள்ளியே இருந்து இவங்க என்னென்ன பண்றாங்க அப்படின்றத பார்த்து புரிஞ்சுக்குது. ஸோ அந்த பெரிய திமிங்கலமும் புரிஞ்சுக்கிச்சு இவங்க எல்லாம் சேர்ந்து நமக்கு ஹெல்ப் பண்றாங்க அப்படின்றது. ஸோ இவங்களுக்கு ஏத்த மாதிரி அதுவும் அதோட பாடியை எந்த ஒரு ஷேக்கும் இல்லாம அப்படியே சைலண்டா வச்சு அவங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணிருக்கு. ஸோ எல்லாரும் சேர்ந்து ஒரு வழியா அந்த பிரானக்கல்ஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டாங்க. ரிமூவ் பண்ணதுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா திமிங்கலம் வந்துட்டு லேசா தன்னோட உடம்பு அசைச்சு கண்ணை நல்லா திறந்து பார்க்க ஆரம்பிச்சிருக்கு. அது வந்து லேசா நீந்தவும் முயற்சி பண்ணிருக்கு. ஸோ முயற்சி பண்ணி கொஞ்சம் மேல வரணும் அப்படின்னு சொல்லி அது ட்ரை பண்ணிருக்கு. அப்படி பண்ணும்போது திரும்பவும் அதால வந்து நீந்த முடியாம மறுபடியும் அது வந்து தரையிலே படுத்த மாதிரியான ஒரு நிலைமையில இருந்திருக்கு. அப்படி இருக்கிற பட்சத்துல இவங்க எல்லாருக்குமே புரியல, இப்பதானே நம்ம எல்லாமே ரிமூவ் பண்ணிட்டோம், இப்ப அது ஃப்ரீயா இருக்கலாமே, இப்ப அதுக்கான பிரச்சனைகள் எல்லாமே முடிஞ்சிருச்சு, மறுபடியும் ஏன் இது வந்து படுக்குது அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாருமே பார்த்திருக்காங்க. அப்படி பாக்குறப்பதான் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு அந்த திமிங்கலத்தோட வயிற்று பகுதியில பெருசா வீக்கம் ஏற்பட்டிருக்கு, இது வந்துட்டு பெரிய அளவுல ஏதோ ஒரு வயிறு பிரச்சனையினால பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்றதையும் அவங்க வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. இதை இங்கேயே வச்சு சரி பண்றதுக்கு நம்மளால முடியாது, சோ உடனே இதை வந்து நம்ம மூவ் பண்ணி தான் வெளியில கொண்டு போய் தான் அதை சரி பண்ணணும் அப்படின்னுமே அவங்க வந்து ட்ரை பண்ணிருக்காங்க. ஸோ மூவ் பண்றது அப்படிங்கிறதே ரொம்பவே ரிஸ்கான விஷயம் தான். மூவ் பண்ணும்போது என்ன வேணாலும் நடக்கலாம். ஏன்னா இது அந்த அளவுக்கு வீக்கா இருக்கு. கிட்டத்தட்ட 80% வந்து இது ரொம்ப ஒரு கடைசி ஸ்டேஜ்ல இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இது வந்து கொஞ்சம் கொஞ்சமா தன்னோட வாழ்நாளோட இறுதி கட்டத்தை நெருங்கிக்கிட்டு இருக்குன்றத அந்த டீம் எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டாங்க. பட் இவங்க காப்பாத்தணும்னு நினைச்சது அந்த குட்டி திமிங்கலம் வந்து ஹெல்ப் கேட்ட மாதிரியான ஒரு இன்சிடென்ட் நடந்தது இல்லையா? சோ அந்த குட்டி திமிங்கலத்துக்காக கண்டிப்பா காப்பாத்தியே ஆகணும். அப்பதான் அவங்களுக்கு புரியுது இது அம்மா, அது வந்து குட்டி திமிங்கலம், இதோட அம்மா தான் அது, தன்னோட அம்மாக்கு ஹெல்ப் பண்ண சொல்லிதான் கேட்டிருக்கு அப்படின்றத அந்த மார்க் வந்து புரிஞ்சுக்கிட்டாரு. சோ கண்டிப்பா இதை காப்பாத்தியே ஆகணும்னு சொல்லி அவங்க ரொம்ப ரிஸ்க் எடுத்து அந்த பெரிய திமிங்கலத்தை கரைக்கு கொண்டு வந்து அதை வந்து இன்னும் டாக்டர்ஸ் டீம் எல்லாம் வர வச்சு மொத்தமா சேர்த்து பாத்தீங்கன்னா அதோட வயிற்றுல ஆப்ரேஷன் பண்ணியிருந்தாங்க. ஆப்ரேஷன் பண்ணதுக்கு அப்புறமா தான் தெரிஞ்சிருக்கு அது வந்து பெரிய நெட்டை வந்து முழுங்கி இருக்கு. அந்த நெட்டுல வந்து சம் கெமிக்கல்ஸ் எல்லாம் தடவி தான் வந்து ஃபிஷ்ஷை பிடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த கெமிக்கல்ஸ் எல்லாமே இதோட வயிற்றுல ஊறி ஊறி ஸோ முழுசா வந்துட்டு கிட்னி, லங்ஸ் இது எல்லாமே ஃபெயிலியர் ஆகக்கூடிய அந்த ஸ்டேஜ்ல இருந்திருக்கு அப்படின்றத அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் அந்த ஆப்ரேஷனை சக்சஸ்ஃபுல்லா முடிச்சு அந்த நெட்டெல்லாம் வெளியெடுத்து அந்த கெமிக்கல்ஸ் எல்லாத்தையும் அவங்க கியூர் பண்ணி திரும்பவும் அதை வந்து பாத்தீங்கன்னா ஸ்விம் பண்றதுக்கு விட்டாங்க. அப்படி விடும்போது அது கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே அசைய ஆரம்பிச்சு அவங்களுக்கு நன்றி சொல்ற விதமா அவங்கள டச் பண்ற மாதிரியும் அசைஞ்சு தன்னோட வாளாலையும் அது வந்துட்டு அசைஞ்சிட்டு இருக்கு. அந்த ஆப்ரேஷனை சக்சஸ்ஃபுல்லா அவங்க வந்து முடிச்சுட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் இதுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, இது வந்து நல்லா இருக்கலாம், இனிமேல் அது வந்து ரொம்ப வேகமா நீந்தலாம் அப்படின்ற மாதிரி டாக்டர்ஸ் எல்லாமே பேசி அதை வந்து திரும்பவும் கடலுக்குள்ள அனுப்புறாங்க. அப்படி அனுப்பும் போது அது வந்து லேசா தன்னோட உடம்ப அசைச்சு பாக்குது. அதால நல்லாவே அசைய முடியுது அப்படிங்கறதும் தெரியுது. சோ கண்ணுலையும் அது நல்லா இருக்கு அப்படின்ற அந்த விஷயத்த வந்து அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அதோட கண்ணை வச்சு பார்த்தாலே தெரியும் இது நல்லா இருக்கா இல்லையா அப்படின்றது. சோ அது ஆல்ரெடி அவ்வளோ ஸ்ட்ரெஸ்ல, அவ்வளோ ஒரு ப்ரெஷர்ல, அவ்வளோ வலிகள்ல அது இருந்திருக்கு அப்படின்றத அந்த கண் அசைவை வச்சுதான் அவங்க வந்து ரொம்பவே கண்டுபிடிச்சிருக்காங்க. சோ அதே மாதிரி இப்போ அது நல்லா ஆயிடுச்சு அப்படின்றதையும் அந்த கண் அசைவை வச்சு அவங்க கண்டுபிடிச்சு தெரிஞ்சுக்கிட்டாங்க. பட் அவங்க கடலுக்குள்ள விட்ட உடனே அது போகாம அவங்களுக்கு நன்றி சொல்ற விதமா அவங்களெல்லாம் டச் பண்ற மாதிரி ஸ்விம் பண்ணிட்டு, அதே மாதிரி அந்த குட்டி திமிங்கலமும் பாத்தீங்கன்னா அவங்கள சுத்தி சுத்தி வந்து அவங்க கால்கள் எல்லாம் டச் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அம்மா திமிங்கலமும் சரி குட்டி திமிங்கலமும் சரி ரெண்டு பேருமே ஜாலியா அந்த கடலுக்குள்ள நார்மலா வந்து ஸ்விம் பண்ணி உள்ள போக ஆரம்பிச்சுட்டாங்க. சோ இந்த விஷயம் வந்து மார்க்கோட கரியர்ல கிட்டத்தட்ட 10 வருஷமா அவர் அந்த இடத்துல டைவ் பண்ணிட்டு இருக்காரு. சோ இந்த மாதிரி எப்பவுமே நடந்தது கிடையாது. இங்க வந்து நான் வேல் பார்த்ததே கிடையாது, திமிங்கலத்தை நான் பார்த்ததே கிடையாது. சோ இந்த மாதிரி ஒரு விஷயம் எனக்கு நடந்தது, ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸா இருக்கு. ஒரு அம்மாவையும் ஒரு குட்டியையும் நான் வந்து சேவ் பண்ணிருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே பெருமையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மார்க் சொல்லியிருந்தாரு. சோ இந்த விஷயம் ஒரு டைமிங்ல பயங்கரமா வைரல் ஆச்சு, ரொம்பவும் பேசப்பட்டது. சோ பொதுவா சொல்ற மாதிரி அம்மானா யாருக்கு தாங்க பிடிக்காது, நாய் பூனைக்கு கூட தான் பிடிக்கும் அப்படின்னு வந்து தனுஷ் சொல்வாரு. அந்த மாதிரி மீனா இருந்தாலும் சரி எதுவா இருந்தாலும் சரி அம்மா அம்மா தான், குட்டி குட்டி தான். சோ அதுக்கு தெரியுது தன்னோட அம்மாக்கு உடம்பு சரியில்லை, அதுக்கு ஹெல்ப் வேணும்னு சொல்லி யாராவது வருவாங்களா அப்படின்னு சொல்லி அது பார்த்துட்டே இருந்திருக்கு. சோ அந்த டைமிங்ல தான் மார்க் போயிருக்காரு. அவரை சுத்தி சுத்தி வந்து ஹெல்ப் கேட்டு தன்னோட அம்மாவை ரொம்ப சூப்பரா அந்த குட்டி திமிங்கலம் வந்து சேவ் பண்ணிருச்சு. சோ நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷனை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷனை டே பை டே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம MadhimugamPrime சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.